ஹாய்ங்க, நேற்று எடுத்த வீடியோ தாங்க. நேற்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் மீன் குழம்பு தாங்க. மீன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊர் ஏரியில் பிடிச்ச மீன் தாங்க. எல்லாமே உயிர் மீன் தான். எங்கள் வீட்டுக்காரர் வந்து அவங்க ஃப்ரெண்டுங்கள்ட்ட சொல்லி கொடுக்க சொல்லியிருந்தாங்க. அதனால் பார்த்திங்கன்னா 1 கிலோ போதும்னு சொல்லியிருந்தேன் நான். அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நைட்டு வரதா சொல்லியிருக்காரு. அதனால தான் பார்த்திங்கன்னா சரி மீன் வாங்கி குழம்பு வச்சு சாப்பிட்லாம் அப்படின்னு ஒரு ஆசை. ரெண்டாவது பார்த்திங்கன்னா நான் மீன் சாப்பிட்டு 2 வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அதனால் வந்து சொல்லியிருந்தேன். அதனால் கொண்டு வந்து வீட்டிலே கொடுத்துட்டு போனாங்க. மீன் வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணி கொடுப்பாங்கன்னு தான் நான் நினச்சேன். கடைசியாக பார்த்திங்கன்னா உயிரோடே கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. எங்கள் வீட்டுக்காரர் இருந்தாங்கன்னா சூப்பராக க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. அவர் இல்லாமல் எனக்கு பெரிய கஷ்டமாக போச்சுன்னே சொல்லலாம். 4 மீன் கொடுத்துருந்தாங்க பெருசு பெருசாக. அதை நான் அரிஞ்சு குழம்பு வைக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சுனே சொல்லலாம். என்னோடய பசியே வந்து அதில் மறந்து போச்சு, அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. எப்படியோ மீன் குழம்பு வச்சுட்டு ஒரு 3 பீஸ் மட்டும் எடுத்து வச்சுருந்தேன். அவர் வந்தாருன்னா வறுத்து தரலான்ட்டு. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மறந்துடாமல் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் வந்து எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்களோ அப்போ தான் நான் வீடியோ நல்லா போட முடியும். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.